வீடு வேணுங்களா? புதுசா உங்களுக்கு வீடு வேணுமா? கிரீன் ஹவுஸ்க்கு வாங்க.
வணக்கம் கோவை மக்களே, welcome to Green Homes. இப்ப நம்ம பார்க்க போற வீடானது முப்பத்தி நாலே முக்காலுக்கு முப்பத்தி நாலுங்கிற லேண்ட் டைமென்ஷன்ல உங்களுக்கு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் கட்டப்பட்ட வீடு, மூணு பாத்ரூம் ரெண்டு பெட்ரூம் கொண்ட ஒரு வீடு. பார்க்கிங் உங்களுக்கு பதினாறரைக்கு ஒன்பதரை, அது இல்லாமல் அடிஷ்னலாக ஆறுக்கு பதினாலு அடிஷ்னல் பேசேஜ் ஒன்று இருக்கு. ஸோ இந்த வீட்டுக்கு ஹால் பதினாறுக்கு பதினொன்று, மூணு பாத்ரூம் ரெண்டு பெட்ரூம். ஸோ இதோட ஃபெசிலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். உங்களுக்கு Switches G M modular switches, Siemens Ramco Siemens, sump eight thousand litre, septic tank six thousand litre, wiring R R wiring, sanitary கிளாசட்ஸ்லாம் Parryware, சுவிச்சஸ்லாம் GM modular switches. இது ஒரு D T C P site, plan approve, building approval வாங்கப்பட்டிருக்கு. Borewell உங்களுக்கு முந்நூறு அடிக்கு போட்டிருக்கு, எண்பது அடியிலே இங்கே தண்ணி வந்துருச்சு. இது ஒரு செம்மண் பூமி. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு ஓவர்வியூ பார்த்துருவோம். ஓவர்வியூ பார்த்துட்டு அடுத்து வீடு எப்படி கட்டப்பட்டிருக்குங்கிறத கூட பார்த்துக்கலாம். ஏன்னா அவுட்டர் அப்பியரன்ஸ் மட்டும் முக்கியம் இல்லை, அட் the same time இது என்னென்ன மெட்டீரியல் பண்ணாங்க, எப்படி பண்ணாங்க, பீம்ஸ் எப்படி போட்டாங்க, உங்களுக்கு பிளின் பீம் எப்படி பண்ணாங்க, லிண்டெல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க, எல்லாமே ஃபுட்டேஜோட பார்த்துடலாம். இதுவரை கிரீன் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீட்டோட Location சிட்டி கார்பரேஷன்ல அமைஞ்சிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா S B O school, C B S E school two point three kilometre, K I T college three point five kilometre, Ondipudur Jayendra C B S E school just five point two kilometre, Bridgewood international school seven point two kilometres, Singanallur six point three kilometre, Pattanam L and T bypass one point three kilometre, M D S bakery, ஒண்டிப்புதூர்ல இருக்க Saint Joseph matriculation school just four point five kilometre தான். வீடு பாருங்க, செங்கல் கட்டடத்துல பேஸ்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு ஃபுட்டேஜஸ் பார்க்கணும். வீடோட அழகு மட்டும் முக்கியம் இல்லை, ஸ்ட்ராங்கா எப்படி கட்டியிருக்காங்க. இந்த ஏரோ மார்க்ல இருப்பாருங்க, நம்ம வீட்டோட கிழக்கு பக்கம் கிரீன் வீடு, வடக்கு பக்கம் மஞ்சள் வீடு. இது ஃபினிஷிங் ஆகிற வரைக்கும் நீங்க பார்க்கலாம். வீடு முடிஞ்ச பிறகு இதோட பேஸ்மெண்ட்ல இருந்து லிண்டல்ல இருந்து கான்கிரீட் வரைக்கும் உங்களுக்கு என்ஷூர் பண்ணிக்கலாம், இது நம்ம வாங்க போற வீட்டோட பேஸ்மெண்ட் தான் அப்படின்னு. அது மட்டும் இல்லாம இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ்மெண்ட்லாம் ஒன்னே கால் அடிக்கு எவ்வளவு பீம்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் பீம் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு ஸ்ட்ரக்சர்டா பார்த்தா தான் தெரியும். பிளாஸ்டிங் பண்ணிட்டா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, உங்க வீடு எப்படி பண்ணப்பட்டிருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், நம்ம வீடு எவ்வளோ ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்காங்க பாருங்க. தண்ணி தொட்டிலாம் உங்களுக்கு கான்கிரீட்ல பண்ணியிருக்கு, பிரிக் ஒர்க்ஸ்ல பண்ணாம. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், லீக்கேஜ் ப்ரூஃபாக இருக்கும். அதனால தான் கான்கிரீட்ல பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அது பிளின் பீம் ஸ்ட்ரக்சர்லாம் பாருங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் ஸ்ட்ரக்சர்.
சிக்ஸ்டீன் ராட்ஸ்லாம் கொடுத்து ரொம்ப நல்லா சிக்ஸ்டீன் எம்எம் ராடுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் ராடு. ஒன்னேகால் அடிக்கு பீம்ஸ் கொடுக்கப்பட்டு லிண்டல்லையும் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி கிழக்கு பார்க்கறதுக்கு Green House, உங்களுக்கு வடக்கு பக்கம் எல்லோஸ், ஃபுல் லிண்டல், கட் லிண்டல்லாம் போடாமல் என்டையர் பில்டிங் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸ்கெலிட்டன் ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கணும். செங்கல்லாம் பாருங்க, உங்களுக்கு ரெட் பிரிக்ஸ், செங்கல்ல ஒயர் பிரிக்ஸ், மிஷின் பிரிக்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு காங்க்ரீட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஸ்ட்ரக்சர்டு, உங்களுக்கு single way two way slabs கொடுக்க வேண்டியதெல்லாம் பர்ஃபெக்டாக கொடுக்கப்பட்டு உங்களுக்கு சிமெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ராம்கோ சிமெண்ட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பக்கா குவாலிட்டியோடு இருக்கும். ஸோ இப்போ தான் உங்களுக்கு ஒரு நமக்கு பில்டிங்கோட அவுட்டர் அப்பியரன்ஸ் டெக்கரேஷன்ஸை விட மிக முக்கியமானது இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு மெயின்டைன் பண்ணப்படுறது, என்ன மெட்டீரியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்ம இந்த வீட்டை பார்க்கலாம். ஒரு ஓவர்வியூ பார்த்துட்டோம். ஸோ இந்த வீட்டுக்குள்ளே முதல்ல என்ட்ரு ஆகும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்ட்டிகோ, உங்களுக்கு ஹைரிஜிட் பார்க்கிங் டைல்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. வால் டைல்ஸ் என்டையர் ஹவுஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது முப்பத்தி நாலு அடின்னா நம்மளோட வீடோட ஃப்ரண்டேஜ் கொடுக்கப்பட்ட படியை தவிர மீதி எல்லாமே ஃப்ரண்ட் எலிவேஷன் டைல்ஸ் ஃபோர் ஃபீட்ல கொடுக்கப்பட்டிருக்கு. வெர்டிஃபைடு டபுள் சார்ஜிங் டைல்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. பார்க்கிங்க்கு ஹைரிஜிட் பார்க்கிங் டைல்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு நார்த் ஈஸ்ட், அதாவது ஜலமூலையில் உங்களுக்கு Borewell, தண்ணி தொட்டி எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மெயின் டோர் டீ குட்ல டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா பிரைட் நல்லாவே எலிவேட் ஆகிற மாதிரி தான் உங்களுக்கு டைல்ஸ் சூஸ் பண்ணப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு மூடியெல்லாம் கூட உங்களுக்கு அயனில் போடாமல் ஹை ரிஜிட்ல உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் கேஜி தாங்குற அளவுக்கு ஃபைபர் மெட்டீரியல் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அவுட்லேயும் ஒரு பாத் இருக்குது. டோட்டலாக இதில் மூணு பாத்ரூம் ரெண்டு பெட்ரூம் கொண்ட ஒரு வீடு. இங்கே பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்ஸ் மூணு கோட் பட்டி பெயிண்ட்லாம் பார்த்து, ஸோ இங்கே அவுட் பாத் இதுக்கெல்லாம் டோர்னு ஃபிட் பண்ணலை. இப்போவே நம்ம கிளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்கிறதால இந்த ஸ்டேஜ்லேயே வீடியோஸ் போட ஆரம்பிச்சாச்சு. கார் பார்க்கிங், வெர்டிக்கல் பார்க்கிங், நீளமாக அப்படியே காரை ஸ்ட்ரைட்டாக பார்க் பண்ணிடலாம். ஸ்ட்ரைட் பார்க்கிங் பதினாறு அடி, ஒம்பது அடி. அது இல்லாமல் பேசேஜும் நமக்கு இன்னும் ஒரு பதினாலு அடி எக்ஸ்ட்ரா இருக்குது. மெயின் டோர் டீ குட்ல வார்னிஷ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஹால் பதினாறுக்கு பதினொன்று, உங்களுக்கு வடக்கு பக்கமும் ஜன்னல் இருக்கு, கிழக்கு பக்கமும் ஜன்னல் இருக்கு. இந்த வீட்டோட வாசல் தலைவாசல் கிழக்கு பக்கம் ஈஸ்ட் ஃபேசிங்ல வீடு கட்டப்பட்டிருக்கு. சைட் சவுத் ஃபேசிங் சைட், கிழக்கு தலைவாசல் கொண்ட இந்த வீடை நம்ம பார்ப்போம். பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ பிரைட்டா இருக்கு ஹால். ஸோ ரெண்டு பக்கமும் ஜன்னல் இருக்கிறதால கிழக்கு வடக்கு நல்லாவே இருக்கு. ஸோ ஃப்ளோரிங்க்கும் double charging vitrified ceramic classic tiles கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு கிளா சுவிட்சஸ்லாம் ஜிஎம் மாடுலர் சுவிட்சஸ் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி உங்களுக்கு த்ரீ ஃபேஸ் லைனில் உங்களுக்கு விப்ரோ எம்சிபிஸ்லாம் கொடுத்து உங்களுக்கு லைன் ரன் பண்ணி கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹால்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஆக்சஸ்குள்ளே போகிறோம். இது சவுத் ஈஸ்ட் அக்னி மூலைக்குள்ளே இருக்கிற கிச்சனுக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக மூணு கோட் பட்டி பார்த்து உங்களுக்கு நல்ல ஷைனிங்காக பிரைட்னஸ் எஃபெக்ட் எடுக்கிற அளவுக்கு ஒரு பெயிண்ட் கொடுக்கப்பட்டு வால் டைல்ஸ் எல்லாம் டு the roof வரைக்கும் கொடுக்கப்பட்டதால மெயின்டெனன்ஸ் ஈஸி. இப்போ லேடிஸ்லாம் க்ளீன் பண்ணுறாங்க அப்படின்னும் போது ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாக நம்ம டைல்ஸ் இருக்கும்போது அழுக்கெல்லாம் ஈஸியாக தொடச்சாலே வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா சுவிட்சஸும் உங்களுக்கு அஞ்சு இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பக்கம் கிழக்கு பக்கம் ரெண்டு சுவிட்ச் போர்ட் பாயிண்ட்ஸ், உங்களுக்கு தெற்கு பக்கம் ரெண்டு சுவிட்ச் போர்ட் பாயிண்ட்ஸ், மேற்கு பக்கம் ஒரு சுவிட்ச் போர்டு பாயிண்ட்ஸ். நிறைய சுவிட்ச் போர்ட் பாயிண்ட்ஸ் இருக்கிறது நல்லது. லாஸ்ட் மினிட்ல நம்ம கிரியேட் பண்ண வேண்டாம். நமக்கு இங்கே டேபிள் டாப்பில் நமக்கு சின்ன சின்ன விஷயங்களா இருக்கட்டும், கிரைண்டராக இருக்கட்டும், மிக்சி எல்லாத்துக்கும் பாயிண்ட்ஸ் நிறைய இருக்கணும். ஸோ பிரைட்னஸ் நல்லா எலிவேட் பண்ணியிருக்கு கிச்சனில். ஏன்னா உங்களுக்கு கிழக்கு பக்கம் நல்லா ஜன்னல் இருக்குது. சி டைப்பில் கவுண்டர் டாப் இருக்கிறதால ஸ்பேசியஸாக இருக்கும். இன்னும் இதெல்லாம் சிங்க் இன்னும் ப்ரொவைட் பண்ணிருக்கல. உங்களுக்கு செராமிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கு. வென்டிலேஷனுக்கும் உங்களுக்கு ஃபேன் பேஸ் அவுட்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. வெர்டிக்கல் நோசிங் கொடுக்கப்பட்டதால தண்ணி மேலே தெறிக்காமல் இருக்கும். ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களா இருந்தாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். C type kitchen table top black டென்ஸாக நல்லாவே இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆக்சஸ்லேருந்து இப்போ நம்ம ஹாலுக்கு வந்திருக்கோம். மொத்தம் இதில் மூணு ஆக்சஸ் ஹால்லேருந்து பார்க்குறோம். ஸோ செகண்ட் ஆக்சஸ்க்குள்ளே இப்போ நம்ம போக போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுத் வெஸ்ட் குபேர மூலை. இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜன்னல், மேற்கு பக்கமும் ஜன்னல் இருக்கு, தெற்கு பக்கமும் ஜன்னல். இன்னர் ஷெல்ஃப் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. ஆர்சிசி லாஃப்ட் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக. ஸோ பாருங்க எவ்வளோ பிரைட்டாக இருக்கு பாருங்க. இப்போ இந்த பெட்ரூம்க்கு லைட் எதுவுமே போடலை, எவ்வளோ பிரைட்னஸ் இருக்கு பாருங்க. செராமிக் டைல்ஸ் உங்களுக்கு கிளிட்டரிங் எஃபெக்ட்ல தான் இருக்கு. இதுக்கு ஒரு அட்டாச்சு பாத் இருக்கு. பதினாறுக்கு பதினொன்னுங்கிற இந்த பெட்ரூம்க்கு ஒரு அட்டாச்சு பாத். ஸோ இங்கேயும் சானிட்டரி கிளாசெட்ஸ்லாம் உங்களுக்கு Parryware தான் ப்ரொவைட் பண்ணப்படும். கிளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்கிறதால நம்ம பிஃபோராகவே போட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ கிளாசெட்ஸ் உங்களுக்கு Parryware தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் ஆக்சஸ்க்குள்ள இருக்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூம்லேருந்து உள்ளே வந்திருக்கோம். இப்போ ஹாலுக்கு வரோம். ஹால்லேருந்து நமக்கு தேர்ட் ஆக்சஸ் ஒன்று இருக்குது. ஸோ தேர்ட் ஆக்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோரும் உங்களுக்கு டார்க் ப்ரௌனில் நல்லாவே எலிகண்ட்டாக இருக்குது. பிரைட்னஸ்ஸை ஆப்போசிட் கலரில் டார்க் கலரில் டோர். ஸோ இது பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து செகண்ட் பெட்ரூம், வாயுமூலை பெட்ரூம். இங்கேயும் பிரைட்னஸ் நல்லா இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதுவும் ஒரு அட்டாச்சு பாத் தான். இன்னும் டோர் ஃபிட் பண்ணணும். பாத்ரூம் அட்டாச்சு டோர்லாம் ஃபிட் பண்ணணும். ஃப்ளோர் உங்களுக்கு பாத்ரூமுக்கான ஃப்ளோரிங் வந்து ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்டருக்கு மட்டுமே கொடுக்க வேண்டிய சிபிவிசி பாருங்க, இது எல்லா லைனுக்குமே பாத்ரூமில் இருக்க எல்லா லைனுக்குமே கொடுக்கப்பட்டிருக்கு. ஹீட்டருக்கு மட்டும் போகிற லைன் இது. ஆக்சுவலாக கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் எல்லா லைனுமே சிபிவிசியாக கொடுக்கப்பட்டிருக்கு. டைல்ஸும் உங்களுக்கு நேச்சுரல் எஃபெக்ட் கலரோட பிரைட்னஸாக ரொம்ப நல்லாவே இருக்குது.
ஸோ நம்ம குளிக்கிற பாத்ரூமோட சைஸும் பத்துக்கு நாலு. ஸோ ரொம்ப நீளமான ஒரு பாத். இதுக்கெல்லாமே உங்களுக்கு சானிட்டரி கிளாசட்ஸ் உங்களுக்கு Parryware ப்ரொவைட் பண்ணப்படும். Soap stand, towel rods, sanitary ஃபிட்டிங்ஸ்க்கான அனைத்தும் இது கொடுக்கப்படும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஃபிட் பண்ணி தந்து தான் உங்களுக்கு டோட்டல் ப்ரைஸாகவே உங்களுக்கு இது கொடுக்கப்படும். ஸோ இங்கேருந்து இப்போ நம்ம ஹாலுக்கு வந்திருக்கிறோம். ஸோ இந்த வீடை பாருங்கள். இப்போ நம்ம அவுட்டர்லேயும் ஒரு பாத் இருக்குது, தேர்ட் பாத் நமக்கு. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Pattananpudur ஒண்டிப்புதூருக்கு ஜஸ்ட் வெரி நியர்பை. ஆல்ரெடி உங்களுக்கு மேப்போட இந்த வீட்டோட லொக்கேஷன்லாம் அனுப்பிச்சிட்டேன். ஒண்டிப்புதூர்லாம் ரொம்ப பக்கம். உங்களுக்கு ஸ்கூல் ஃபெசிலிட்டி, எஸ்பிஓ ஸ்கூல்ஸ் இருக்கட்டும். உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா ஒரு அவுட் பாத். இதுக்கும் என்டையர் டூ ரூஃப் வரைக்கும் டைல்ஸ் உங்களுக்கு லே பண்ணியிருக்கு. ஸோ ஈஸி கிளீனிங், ஒரு வாஷ் எடுத்து வாட்டர் க்ளீன் பண்ணால் எல்லாமே ஈஸியாக க்ளீன் ஆயிரும். இப்போ நம்ம ஸ்டேர் கேஸ்க்கு போயிருக்கோம். Three nought four S S rods hand rails கொடுக்கப்பட்ட இந்த கிரானைட் ஸ்டெப்டின்குள்ளே நம்ம போயிருக்கிறோம். ஸோ இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங்க்கும் உங்களுக்கு நல்லா பெயிண்ட் பண்ணி கிளாஸாக இருக்குது. அடுத்து மாடி ஏற்றுறதுக்கான பில்லர் எக்ஸ்டென்ஷன் இதுவும் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு நல்ல தண்ணி, உப்பு தண்ணி ஆயிரம் ஆயிரம் லிட்டருக்கான கேப்பபிள் கொடுத்துருக்கு. ஆஸ்ட்ரால் Syntax டேங்க்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. பைப்ஸ்லாம் Supreme Pipes எல்லாமே ஜூம் பண்ணி பாருங்கள் தெரியும். ஸோ உங்களுக்கு இந்த வீடு பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் negotiable up to your mode of payment. வாங்க, கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கலையே, அதில் நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு விசிட் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸும் லீடிங் பேங்க்ஸ் ஃபோர்டீன் பேங்க்ஸ் பண்ணி கொடுக்கலாம். Green Home சேனலை பார்த்த அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். கண்டிப்பாக உங்களுக்கு கடவுள் ஒரு ஸ்பார்க் கொடுக்கும்போது இந்த வீடை ப்ரோசஸ் பண்ணிருங்க. உங்களை நேரில் சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி. Green Homes. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைசேஷன் பண்ணி பண்ண கட்டி கொடுக்கனாலும் வீடு நம்ம கட்டி கொடுக்கலாம். Home loan facility S B I, Canara bank, Indian bank, H D F C, I D B I, so leading banks மொத்தம் ஃபோர்டீன் பேங்க்ஸ் லோன் ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். இதுவரை கிரீன் ஹோம் சேனலை பார்த்த அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். வெகு விரைவில் உங்களை நேரில் சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். கடவுள் ஒரு ஸ்பார்க் கொடுக்கும்போது அதை பயன்படுத்திடுங்க. வீடு மிக அத்தியாவசியமானதுங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். லேண்ட் ப்ரைஸ் மிக வேகமாக ஏறிட்டு இருக்கிறதால சீக்கிரமாக ஒரு வீட்டை வாங்குங்க. நன்றி. Green Homes.